சுத்தி ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். ஐயா கேட்ட கொஞ்சம் திறந்து விடுவோம். அண்ணன் கேக்கு வெட்ட போறாங்களாம்.
என்னையா எல்லாரும் வந்தாச்சு, பஞ்சாயத்து பண்ண இன்னும் நாட்டாமைய காணோம்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கை அசஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
பாஸ், நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன். போஸ் ரெடியா? Sexy girls. இந்த பாரு இங்க புஷ், இந்த பாரு இங்க புஷ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். இந்த பேக்ல புஷ்.
வாங்கயா வாங்க. கரகாட்ட பேட்டியா? என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
ஊர்ல குருமா நல்லா சொன்னாங்க, அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லா போட சொல்றோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
கொல்லிமலை சாமி கொல்லிமலை, அட கொல்லிமலை, ஆஹா கொல்லிமலை காடு பூரா எங்கது சாமி? அதில கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி, அதில கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி. கொல்லிமலை ஆஹா கொல்லிமலை, அரே கொல்லிமலை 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 காடு பூரா எங்கது சாமி? அதில கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி, அதில கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி. பாசிமணி நாங்க பாசிமணி ஐயா பாசிமணி ஊசி பவன விற்போமே சாமி. கை பாத்துரேக சோசியம் சாமி. கை பார்த்து ரேக சோசியம் சொல்லுவோம் சாமி. சாமி பாசி பகல ஊசி மணி விப்பாங்க சாமி. கை பார்த்து ரேக சோசியம் சொல்லுவோம் சாமி. பாசி பகல ஊசி மணி விப்பாங்க சாமி. கை பார்த்து ரேக சோசியம் சொல்லுவோம் சாமி. சாமி பார்த்து ரேக சோசியம் சொல்லுவோம் சாமி. பொய் புரட்டு சொல்ல மாட்டோம், போலீசுக்கும் போக மாட்டோம். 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 களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கும் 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 போக மாட்டோம். எந்த வர மாட்டோம், சாமியை மறக்க மாட்டோம்.
இருத்தா ஏமா, எங்க ஊர்ல நாங்க காசுன்னு காசுன்னு பார்க்காம பணம்னு பணம்னு பார்க்காம எவ்வளவு நாங்க காசை செலவழிச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க சாமி அவ்வளவு பெரிய சாமியா?
அட எங்க குலம் பெரிய குலம் சாமி.
அப்ப உங்க உலகத்துல ஒரு ஐம்பதாயிரம் மண்ணு கொட்டலாமா?
அட அந்த கடைக்கு எப்படா சாமி?
சரி.
அட உங்களை எப்படி தெரியுமா?
ஆ,
உங்க தாய்மார் ஒரு பாங்க தான் பொங்க பாப்போம்.
எங்க ஆத்தா எங்க அம்மா எல்லா பேருமே ஒரு பானை வைப்பாங்க.
எங்கெல்லாம் அப்படி இல்ல சாமி, ஏழு பானைக்கு மேற்பான பொங்கு சாமி.
சரி, அப்ப ஆறு பானையில ஓட்டை போட்டு ஏழாவது பானை பொங்க வைப்பியா?
ஆனா அப்படி இல்ல சாமி, நாங்க என்ன பலி கொடுப்பீங்க நீங்க?
சரி, நாங்களா ஆடு கோழி குஞ்சு பலி கொடுப்போம்.
ஆ அப்படி கொடுப்பீங்க.
ஆமா.
எங்கெல்லாம் அப்படி இல்ல, எருமைக்கடை வெட்டி பலி கொடுப்போம், வெட்டி பொறுத்துருவோம் சாமி.
சரி, நீங்க எங்க அப்பா?
ஆ அதான் எங்க குலம் பெரிய குலம்.
ஓ அப்படியா?
ஆ இவரட்டி சொல்ல மாட்டோம், போலீசுக்கும் போக மாட்டோம். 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 அவங்களும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கும் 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 போக மாட்டோம். எந்த வர மாட்டோம், சாமியை மறக்க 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 மாட்டோம். முழுக மாட்டோம், கோழிக்கறி தின்ன மாட்டோம்.
ஏன் திங்க மாட்டேங்க கோழிக்கறி?
அட ஏ சாமி, கே சாமி, அந்த தம்பி கே சாமி.
ஆமா, ஏன் திங்க மாட்டேங்க கோழிக்கறி?
அப்படியா?
ஆ, எங்க வீட்டுல இன்னைக்கு பெரிய கோயில் திருவிழா.
உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன விசேஷம் சாமி? ஆ ஆமா.
ஆமா, எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு எங்க மாமியா வந்துச்சு.
ஆ உங்க வீட்டுக்கு யாரு விருந்தாளி வந்திருக்கா சாமி? உங்க மாமியா வந்துச்சா?
ஆமா, எங்க மாமியா வந்துச்சா காலையில ரெண்டு குடி அரிசியை போட்டு நல்லா ஆட்டி தோசையும் இட்லியும் சுட்டு சுட்டு வச்சா என் மாமியா நல்ல முடி முடிச்சிச்சு.
அப்புறம் என்ன சாமி சொல்லு சாமி. ஆ ஆ சரி சரி. ஆ அட சொல் சாமி. ஆ ஆ சரி சரி.
மத்தியானம் நல்ல கோழி அடிச்சு சோறு காய்ச்சி வச்சிருந்தேன், அதையும் வசமா ஒரு புடி புடிச்சிச்சு.
ஆ ஆமா. அட நல்லா இருக்கு சாமி.
சாயந்தரம் ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு வச்சு அதையும் ஒரு புடி புடிச்சிச்சு.
ஆ ஆ
ஐயோ போச்சே. வாடாங்க, எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன் ஏன்டா
எப்படி சாமி?
காலையில விடுவிச்சு பாருங்க, இங்க சாணி அள்ளிக்கிட்டு ஆமா கோத்தாங்கரை பக்கம் போச்சு.
ஆ ஆ சரி சாமி.
அங்க போய் சாணிய கொட்டுச்சா, கொட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த பின்னால அந்த கோழி இருக்கு பாருங்க, அது மாதிரி பின்னாலே போயிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதுல இருந்து நான் கோழி கறிங்க.
அட சாமி கோழி கட்ட மாட்டேங்கிறோம். எந்த வர மாட்டா சாமியை மறக்க மாட்டா. எந்த வர மாட்டா சாமியை மறக்க மாட்டா. எந்த வர மாட்டா சாமியை மறக்க மாட்டா.
முழுக மாட்டோம் கோழிக்கறி தின்ன மாட்டோம். வில்லேஜ் முழுக மாட்டோம் கோழிக்கறி திங்க மாட்டோம். முழுக மாட்டோம் கோழிக்கறி திங்க மாட்டோம். வில்லேஜ் முழுக மாட்டோம் கோழிக்கறி திங்க மாட்டோம். பிள்ளைய நினைக்க மாட்டோம், பேதகமும் எண்ண மாட்டோம்.
ஏமா உங்க பொண்ணு வழியா அவ்வளவு இப்படி இருக்கீங்களாக்க?
ஆ அரே சாமி, காலையில எழுந்திருச்சு ஊசி பாசி கொண்டு போய் தாய்மார்கிட்ட வித்துட்டு கஞ்சி வாங்கிட்டு வந்து குடிப்போம் சாமி.
சரி. சரி. சரி.
காலையில ஆறு மணிக்கு போறவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு எங்க கூட்டத்தை சேரலாம், கூட்டத்தை சேர்க்க மாட்டோம் சாமி.
சரி. உங்க வீட்டுல?
ஆ எப்படி சாமி?
எங்க வீட்டுல அப்படி இல்ல. என் பொண்டாட்டி, புள்ள, தாயி, தகப்பன் எல்லா பேரும் இப்படி கிராமத்து வழியா ஒரு இருபது நாள் சுத்தி வந்தாலும் சரி, எங்க வீட்டு கதவு திறந்து போயே இருக்கும்.
ஆ ஆ இது எப்படி சாமி?
பாத்துக்க.
ஆ சாமி, நம்ம மான மரியாதை எந்த கடையில இருக்கு சாமி?
மானமரையெல்லாம் சென்ட்ரல் பேங்க்ல அடகு வச்சிருக்கோம்.
காலையில போகும்போது நம்ம ஐயா சொல்லி வாங்கிட்டு பாருங்க. பிள்ளைய நினைக்க மாட்டோம், பேதகமா என்ன மாட்டோம். ஊரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்ந்திடுவோம். ஊரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்ந்திடுவோம். ஊரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்ந்திடுவோம். ஊரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்ந்திடுவோம். பச்சைகளும் குத்திடுவோம், பல ஊரு சுத்திடுவோம். பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரா சுத்திடுவோம். பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரு சுத்திடுவோம். பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரா சுத்திடுவோம். பச்சை கஞ்சி வாங்கிடுவோம், பெரம்போக்குல தூங்கிடுவோம். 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 பரவையூர் சாரலில் குடிசைகள் சாமி, உங்க படவரி தெரியும் படி சொன்னேனே சாமி. பரவையூர் சாரலில் குடிசைகள் சாமி, உங்க படவரி தெரியும் படி சொன்னேனே சாமி. உங்க படவரி தெரியும் படி சொன்னேனே சாமி. அங்க முனியம்மா, பறவை முனியம்மா, முனியம்மா என்று நீங்க கேளுங்க சாமி. நான் முயல் ரத்த மயில் என்ன விற்பேனே சாமி. அங்க முயல் ரத்த மயில் என்ன விற்பேனே சாமி. பரவனாச்சி, அந்த பரவனாச்சி கிருபையால வாழுற சாமி. பரவனாச்சி கிருபையால வாழுற சாமி. நான் படிப்பது பெருமா போனா பாட்டுங்க சாமி. நான் படிப்பது பெருமா போனா பாட்டுங்க சாமி. சாமி மஞ்சிமலை, ஏ மஞ்சிமலை, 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 நாங்கல்ல சாமி. இந்த மண்டலத்தை சுத்தி வர்றாங்க சாமி. சாமி மண்டலத்தை சுத்தி வர்றாங்க சாமி. கொச்சங்கிளி குருவி மைனா கொக்குங்க சாமி. மகளி, அந்த கொச்சங்கிளி சாமி, கொச்சங்கிளி குருவி மைனா கொக்குங்க சாமி. காட்டுக்குள்ள நரி கொம்பு வேணுமா சாமி? காட்டுக்குள்ள நரி கொம்பு வேணுமா சாமி? சாமி மஞ்சிமலை, மஞ்சிமலை, மஞ்சிமலை நாங்கல்ல சாமி. இந்த மண்டலத்தை சுத்தி வந்த பாருங்க சாமி. இந்த மண்டலத்தை சுத்தி வந்த பாருங்க சாமி. சாமி சாமி.
ஐயா உட்கார்ந்து பேசுறாங்க. ஐயா உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த மாதிரி தலைவாரி பையனுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. என்ன மனுஷன்?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மாங்கோல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
ஏன்னா இப்படி பண்றீங்க? கிறுக்கு மெண்டல் போயிடலாம், செத்தா போயிடலாம். மூஞ்சி மோரைங்க, மூஞ்சி மோரைங்க.
உங்களோட ஐம்பத்தி ரெண்டாவது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல அதுவே பழகிரும்.
சீக்கிரம் முடிச்சு விடுங்க. இடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பத்தவன் பாப்பா. ஏன்னா லேசா அப்படி இடுப்பு பிடிச்சி கிள்ளதுக்கு இம்புட்டு பையன் வேலையை விட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே. ஏன்னா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு போனீங்க. இரு, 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 இரு. சரியா, அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கிறவன.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டாது.
உங்களை கிளுகிழுக்க வைக்க போறாங்க. எல்லாரும் ஆதரவு கொடுங்க சாமியோ.
அந்த கலசம் கண்டு தலை சுத்தி சுக்குரண்டி உச்சி கரகம் கண்டு நான் உச்சி கொத்தி நிக்கிறேண்டி. உத்து உத்து பார்க்க கூட உத்தரவா கேட்பாங்க.
வானத்துல சுட்டு தடி ஒன்பது நாள் பூமியில எடுத்து வந்தே தலையில தான் சரகம். உருவகம் வெட்டி வரும் முத்தம பாளைய சரகம். உள்ள உள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டுக்கங்க.
அருமையான அருமையான காட்சி.
பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும்.
கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி உற்சாகம் மக்கள்.
மண்ணு வீசும் வாசனையோ இந்த மக்களோட யோசனையோ இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
புஷ்பான்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர்.
கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி உற்சாகம் செய்யுங்க மக்கள்.
சுந்தரியே சுந்தரியே செந்தமிழு பெண் கொடியே மனம் கூடி வரும் மகளிதோ பைங்கிளியே தெம்மாங்கு தேனே முன்னில் வா
சுந்தரியே
தெம்மாங்கு தேனே முன்னில் சுந்தரியே சுந்தரியே தமிழோ மொழியே.
D J. D J two.
சோறு மாதிரி லொல்லு.
இந்தா, கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கிரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டே.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகும், ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகும். என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய.
கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி உற்சாகம் செய்வோம் மக்கள். அற்புதமான அற்புதமான காட்சிகள். கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி உற்சாகம் செய்யுங்கள். இன்னும் நிறைய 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 காட்சிகள் காத்துக் கொண்டிருக்கிறது மக்கள்.
கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி உற்சாகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
புஷ்பான்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர், ஃபயர் ஆட்டம்.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயுமணி கொடி தாயுமணி கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த்.
கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகாத்மக கண்ணிய பூமி இது.
கைகளை தட்டி உற்சாகம் செய்யுங்கள் ரசிக உள்ளங்களை ரசிக உள்ளங்களை.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
கைகளை தட்டி உற்சாகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியில் தொடரும் பாடலுடன் பாடலாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இதோ உங்களுக்காக. எந்த நேரம் கம்மன் இருங்க.